ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சும்மா கொஞ்சமே கொஞ்சமாக பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என்னடா இவங்க படுத்துகிட்டே வீடியோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் திட்டாதீங்க. கொஞ்சமாக லைட்டாக காய்ச்சல், ஸோ டயர்டாக இருக்குது. எங்கேயும் ஊர் சுற்ற போக முடியல. அதுக்கப்புறம் போர் அடிக்குது. அதனால் நான் வந்து இப்போ இப்படி வீடியோ பண்ணுறேன். சும்மா உங்ககிட்ட எல்லாருக்கிட்டேயும் சும்மா கதை பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. 2 நாளாக, நேற்று அப்புறம் சண்டே, 2 நாளாக நான் வந்து சாத்தனூர் டேம் போனேன். கொஞ்ச நேரம் தான் அப்படியே போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டேன். அந்த தண்ணி டேமில் வந்து தண்ணி நிறைய கொட்டிகிட்டே இருந்ததா, அந்த தண்ணி சவுண்டு வந்து நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்தது. அது இல்லை, ஃபஸ்ட்டு டே போகும்போது நிறைய குரங்கு பார்த்தேன். அந்த சமுதாய கூடத்துக்கு பின்னாடி நல்லா சூப்பராக இருந்தது. எல்லா குரங்கும், நிறைய குரங்கு இருந்தது. செகண்ட் டே போகும்போது குரங்கு இல்லை. குரங்கு ஒரே ஒரு குரங்கு தான் இருந்தது. அந்த குரங்குக்கு அடிபட்டுட்டு இருந்தது. நான் அது பக்கத்தில் போனேன். அது என்னை வந்து கடிக்கவோ இல்லை வேறு எதுவுமோ பண்ணல, எதையும் அடித்து பிடுங்கவோ கூட பண்ணலை. அது கீழே ஏதோ ஒரு காய் விழுந்திருந்தது, அதை எடுத்து அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஒரு 10 நிமிஷம் அது கூட அப்படியே உக்காந்துட்டு இருந்திருப்பேன். அப்புறம் அங்கே நிறைய நாய்ங்க இருந்தாங்க. அவங்க கூடயும் போய் கொஞ்ச நேரம் அப்படியே வண்டியிலே உக்காந்துட்டு அவங்கள பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். பழக்கம் இல்லாததுனால ஆக்சுவலாக என்னென்னா, வேறு யாராச்சும் வந்தாங்கன்னா அதெல்லாம் குலைக்கிறாங்க. நான் போய் நின்னா என்னை யாருமே குலைக்கவே இல்லை. ஆனால் பக்கத்துலேயும் வரல. அவங்க பாட்டுன்னு படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, நானும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டே போனப்போ யாரோ கை காமிச்சாங்க, யாருன்னு தெரியல. நான் ஏதோ யோசிச்சுட்டே போனேன். அவங்க கை காமிச்சாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சது. அடுத்து வந்து ஆலிம் கடைக்கு வந்ததுமே ஆலிம் வந்து சொன்னான், சாத்தனூர் டேம் போனால் அக்கம் பக்கம்லாம் ரோடெல்லாம் பார்க்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். பட் நான் யாரையுமே பார்க்க மாட்டேன். சில சமயம் வேடிக்கை பார்த்துட்டே போவேன். அது வந்து ரோடெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போக மாட்டேன். மரம், நாய் இருக்கா, அணில் தெரியுதா, மான் இருக்கா. சில சமயம் வந்து மான் ஓடும், சில சமயத்தில் வந்து கீரி புள்ள அதெல்லாம் ஓடும். அதுக்கப்புறம் மயில் இருக்கும், அதுக்கப்புறம் அணில் இருக்கும். ஒரு முறை உடும்பு பார்த்தேன், பெரிய உடும்பு அது பார்த்தேன். அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போவேன். மற்றபடி மனுஷங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போக மாட்டேன். என்னென்னா வண்டி ஓரமாக ஓட்டிகிட்டு போகிறேன்னா எதிரில் எதா அப்படின்னு மட்டும் தான் பார்ப்பேன். பின்னாடி ஏதாச்சும் வண்டி வருதா, நம்மளை கிராஸ் பண்ணி போதா அப்படின்ட்டு கண்ணாடியில் பார்ப்பேன்.
அதுக்கப்புறம் சமீபத்தில் தான் இப்படி ரோட்டை வேடிக்கை பார்க்காம போகிறதுக்கு கற்றுட்டேன். ஏன்னா சரி ரோட்டில் தெரிஞ்சவங்க இருந்தால் ஸ்மைல் பண்ண வேண்டியிருக்கு. ஸ்மைல் பண்ணால் பேசாமல் போக முடிய மாட்டேங்குது. ஒருவேளை நம்ம ஸ்மைல் பண்ணும்போது அவங்க திரும்பவும் ஸ்மைல் பண்ணலைன்னா எனக்கு கஷ்டமாயிடும். அட்லீஸ்ட்டு அப்படியும் இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம பிடிச்சவங்கள நம்ம பார்த்துட்டோம்னா சில சமயம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படி கையசை போட போயிடுறாங்க. ஒரு முறை நான் சன் டிவி ரிப்போர்ட்டர் வந்துட்டு ஐயப்பன் அவரை பார்த்தேன். அவர் அப்படி கையாட்டிகிட்டே போயிட்டார். அது எனக்கு கொஞ்சம் சேடாக இருந்தது. ஓ, நம்ம வந்து அப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நண்பர் அப்படிங்கிற இடத்துல அவர் இருந்தார். பட் இப்போல்லாம் அவருக்கு வந்து என்ன ஃப்ரெண்டு அப்படி சொல்லிக்கிற அந்த இது வந்து கஷ்டமாக இருக்குது போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது இல்லை விஷயம். அந்த அளவுக்கு எல்லாருமே வேகமாக ஓடிட்டுருக்காங்க. சக நண்பர்களையோ இல்லை உறவினர்களையோ கொஞ்ச நேரம் அப்படி நிறுத்தி ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு போகிறதுக்கு கூட டைம் இல்லாமல் அவங்கெல்லாம் ஓடிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சுது. அதனால தான் அப்படியே அவங்க மனசில் நான் வந்து ஒரு இடத்துல இல்லாமல் இருந்தேன்னா அவங்க கையை கூட அசைச்சிருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு நான் நினச்சிட்டேன். போகும்போது அவருக்கு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையசைப்புனாச்சும் பண்ணுறாங்கன்னா அவங்க மனசில் நம்ம இன்னும் இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம் அது. அதே மாதிரி தான் ரொம்ப அவசர உலகமாக ஆயிடுச்சு. அப்படியா? அதெல்லாம் அப்படியே யோசித்தேன். ஆனால் சாத்தனூர் டேம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. திரும்பவும் போகணும், போயிட்டு வீடியோஸ்லாம் எடுக்கணும். எனக்கு பிடிச்ச இடங்கள்லாம் வீடியோ எடுக்கணும். ஆனால் சில வருஷங்களுக்கு முன்னாடி இல்லை, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இதே சாத்தனூர் டேமில் வந்து காலிஃபர் போட்டுட்டு இருந்தால் என்னால் நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு பெரிய யானையும் ஒரு குட்டி யானையும் இருக்கும். அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு மற்றவங்க எல்லாரும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. ஸ்கூல் ட்ரிப் தான் போனோம் அப்போ. அந்த மாதிரி சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து என்னென்னா நானே வீகோ எடுத்துகிட்டு அப்படி ஜாலியாக போய் சுற்றிட்டு வந்தேன். அது நல்லா இருந்துச்சு ஃபீலு. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இங்கெல்லாம் நம்மளால் நடக்க முடியல, நடந்து போக முடியல. ஒருத்தவங்க தூக்கிட்டு போகணும், அப்படி இல்லைன்னா இல்லை இந்த இடத்துல ஒரு இடத்துல உட்காந்துட்டு நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு போனோம். அதுக்கப்புறம் ரொம்ப குழந்தை குட்டி பிள்ளையாக இருக்கும்போது கரண்ட் ஷாக் வைக்கிறதுக்காக அங்கே தான் எங்கள் மாமா தூக்கிட்டு போவார், எங்கள் வசந்த் மாமா. ஒரு முறை என்ன பண்ணிட்டேன், நான் டேம் சுற்றி காமி மாமா அப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவர் அப்போ அவரும் வந்து சின்ன பிள்ளையாக தான் இருந்திருப்பார், 8த்தோ இல்லை 9த்தோ படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். I think, எனக்கு ஞாபகம் இல்லை.
உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டே போய் தண்ணி தண்ணி வெறும் தண்ணி வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட காசு இல்லை என்கிட்ட. தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வெயில் தண்ணி குடிச்சிட்டு திரும்ப கொஞ்சம் சுற்றிட்டு தண்ணி குடிச்சிட்டு திரும்ப சுற்றிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து நாராயணா பஸ்ஸில் ஏறினா எங்கள் அப்பா பாதி வழியிலே இறக்கி விட்டுட்டார், டிக்கெட்டுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு. அவ்வளோ நேர்மை எங்கள் நைனா. அப்புறம் அங்கேருந்து நடந்து செங்கத்துக்கு வந்தோம். அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. நல்ல மாமா. அவ்வளோதான் இன்னைக்கு கதை. பாய்.